வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இப்ப போன ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அஹானாக்கு பர்த்டே வந்தது. பர்த்டேக்கு அடுத்த நாள்ல இருந்து எங்களுக்கு காய்ச்சல் வந்தது. அதனால நிறைய காணொலிகள் போட முடியல. அதுக்கு முதல்ல மன்னிக்கணும். அஹானாண்ட உண்டியல் சம்பந்தமான இன்னொரு வீடியோ போடுறேன்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம் டிலே ஆயிட்டது. அதுக்கும் அடுத்த காணொலி, இதுக்கு அடுத்த காணொலியில நாங்கள் அதை போடுவோம். அதை நாங்கள் அடுத்த காணொலியில பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, அஹானாக்கு அஹானாண்ட அம்மம்மா, அப்புறம் மாமா, சித்தி மூன்று பேருமே சேர்ந்து ஒரு பார்சல் ஒன்று அனுப்பினவ. செயின்ல இருந்து வந்தது. என்னன்னு சொன்னால் ஓப்பன் பண்ணாதான் தெரியும் என்னன்னு சொல்லி.
என்ன அட்ரஸ் வடிவாக காட்டும்.
என்ன அட்ரஸ்,
என்ன இதுல இருந்து வந்தது?
என்ன இதுல இருந்து வந்ததுன்னா செயின்ல இருந்து வந்தது. கையை எடுக்கிறேன் பாருங்கோ, Shein dot காம்ல இருந்து வந்தது.
Shein dot com.
என்ன எழுதிருக்காங்கன்னா எஸ் என்ன எழுதிருக்கு, செயின் டாட் காம்ல இருந்து வந்தது. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், செயின்ல இருந்து ஆர்டர் பண்ற எல்லா பொருளுக்குமே வந்து ஸ்ரீலங்காவில வந்து டேக்ஸ் அடிக்கிறாங்க. இந்த இத்தனை பொருளுக்கும் வந்து டேக்ஸ் அடிச்சவங்களோ அது எவ்வளவு அமௌண்ட் நீங்களா கெஸ் பண்ணுங்கோ. கடைசியா சொல்றேன் இதுக்கு எவ்வளவு டேக்ஸ் அமௌண்ட் அடிச்சவனு. இனிமேல் இந்த ஆன்லைன்ல வாங்கலாமா இல்லையான்னு யோசிச்சு தான் வாங்கணும். இந்த இதுல இருக்கிற பொருட்களை பார்த்தா தான். இப்ப நாங்களும் ஓபன் பண்ண போறோம். இது வந்து அஹானாண்ட பர்த்டேக்கு முதலே வந்திருக்கணும். சரியா தாமதம் ஆயிட்டுது. அதனால அஹானாண்ட பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் மிஸ் ஆகி, பர்த்டே போட்டோ ஷூட் எல்லாம் மிஸ் ஆகி. சரி, இப்ப வந்திருக்குது. நாங்கள் அஹானாண்ட பர்த்டேக்கு முதலே இது வந்துடும் என்று சொல்லி எதிர்பார்த்து நாங்கள்.
Wait
நீங்க இருந்தா தான் நான் காட்டுவேன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட்.
வெயிட் பண்ணுவோம், சரியா? வெயிட் பண்ணுவோம். ஆமா, ஒண்ணு ஒண்ணு எடுத்தார் வாசல்ல அஹானாவும் நானும் ஓபன் பண்ணுவோம் இருக்க. மூன்றாவது ஒரு ஆள் ஓடி வந்துட்டது.
நானும் பார்க்கட்டும்.
நானும் பார்க்கத்தானே வேணும் என்று அஹானா தான் ஓபன் பண்ணுவாள் எதுவா இருந்தாலும். ஓகே, முதல் இது ஆ இதை கொடுப்போம்.
என்ன இது?
இது என்ன இது அஹானா? ஓபன் பண்ணி பார்ப்போம். என்ன ஓபன் பண்ணி பார்ப்போம்.
என்ன வந்திருக்கு?
வாவ், இங்க அஹானான்னு பேரு எழுதி இருக்குது.
அகானா
சர்ப்ரைஸ் இல்ல.
சர்ப்ரைஸ்ல அஹானான்னு பேக் வந்திருக்கு.
வடிவ காட்டுங்க.
வடிவா இருக்கு.
யூனிகார்ன். அகானான்னு பேர் போட்டு
அடி அம்மா அவங்க எக்ஸை எக்ஸைட் ஆயிட்டா பேக்கை பார்த்துட்டு.
என்ன பேக் அகானா இது?
என்ன பேக் அஹானா இது?
Unicorn bag.
Unicorn bag. ஹாப்பியா?
கொடு, போடு கொடு.
பிடிச்சிருக்கா? ஆ பாருங்கோ, சிப்பெல்லாம் பூட்டி
இல்ல.
ஒன்றும் இல்லையா?
ம்.
சரி, அதுக்குள்ள பிறகு இங்க இங்க இருக்கு சிப்.
இப்ப இல்ல.
இதை பூட்டுங்க பூட்டுங்க சிப்பை.
சிப்பு.
சரி சரி, அதை விட்டுட்டு
ஆ அது பார்க்கட்டு. ஓகே, இதை வைப்பேன். இதுக்குள்ள வச்சுட்டு அடுத்ததை பார்ப்போம்.
இந்த
என்ன ஊத்தி ஆயிடு வையுங்கோப்பா, வைங்கோ. அடுத்தது டடாங். இது வந்து under dress. Oh so really very very miss this dress. என்ன திடீர்னு இங்கிலீஷ் எல்லாம் வந்துட்டு சொன்னா கடும் எதிர்பார்ப்போடு இருந்தது இந்த ஆடை தான். அந்த ஆடை வருவதற்கு லேட் ஆனதுல ஆஹா இல்லை, ஆஹா நல்லா இருந்திருக்கு,
ஆஹா, நான் இல்லை அவ்வளோ பெரிய வட்டியா. வாவ், நைஸ். நல்லம்மா.
நல்லா இருந்திருக்கு பர்த்டேக்கு போட்டிருந்தா. ஏன்னா இப்படி தான் கேக்கு வாங்கியிருந்தோம் நாங்கள். நீங்க என்ன சொல்ல வாரீங்க? இந்த பர்த்டேக்கு சட்டை வந்திருந்தா என்ன இருந்திருக்கும்?
என்ன கண்ணு தலையில வச்சுருந்தீங்க?
கண் அப்படித்தான் மூடினபடிதான் யூனிக்கும்.
யூனிகார்ன் கேக் எல்லாம் வாங்கினாங்க. இந்த சட்டை வரும்.
இதே மாதிரி சட்டை வேறும் போடுவோம்னு சொல்லி.
ஃபோட்டோவில் ஏற்கனவே பார்த்தபடியா இந்த சட்டை வரும் வந்து
ஆஹா, ஆனா யூனிகார்ன் ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? அப்ப நாங்க போட்டோ ஷூட் எடுத்து போடுவோம்.
லேட் ஆகிடு. எத்தனை நாள் லேட்?
இன்னைக்கு எத்தனையாம் தேதி?
இருபத்தேழு நாலு மூன்று நாள் அஞ்சு நாள் லேட்.
அஞ்சு நாள் லேட் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு என்ன ட்ரெஸ்?
ம்
ஆமாம்மா, நீங்க என்ன சொல்றீங்க? இந்த சட்டை வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
வந்து யூனிகார்ன் சட்டை. ரைட், அம்மா வேற அங்கே இருங்க, அங்கே இருங்க.
ஆ, இங்க இங்க இவ்வளவு இருக்கும். இங்க யூனிகார்ன் இது வந்திருக்குது.
பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம்மா, வரான் என்ன கவலைப்பட. இங்கே கொம்பு போட்டு சட்டை.
எல்லாம் பர்த்டேக்கு மிஸ் ஆயிட்டா.
சரி, திருப்பி கேக் கட் பண்ணுவோம்.
ரைட்,
சரி வராது. வடிவா மடிச்சு வைங்க. ஆமாம்மா,
என்ன இப்போ அங்கே சமைக்கிறீங்க?
அங்கதான் வைக்கிறேன். சரி, அடுத்தது ஜஹானா.
ஆ சரி, எல்லாம் போடலாம். சரி,
இதை என்ன ஓபன் பண்ணி பாரும்மா. இதை வச்சுட்டு சர்ப்ரைஸ் ஓபன் பண்ணிட்டு ஓபன் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் ஓப்பன் பண்ணுவோம். அவளுக்கு லேட் ஆனோட சர்ப்ரைஸ் தெரியல.
சர்ப்ரைஸ் இந்த இது போயிட்டு எல்லாமே யூனிகோன் தீம்ஸ். ஏன்னா நான் யூனிகோன் என்று கேட்டபடியே நாங்கள் எல்லாமே யூனிகோன் தீம்ஸ் எல்லாம் வச்சிருந்தோம். நாங்கள் ஓபன் ஆயிட்டா? வாவ், என்ன இது? அட்டே, கியூட்டான ட்ரெஸ் யூனிகோன். சரிங்களா? ஆனா
எல்லாமே யூனிகோன்.
எல்லாமே யூனிகோன் தான்.
அப்ப அம்மம்மா இல்லையா?
இது இதெல்லாம் போட்டோ ஷூட் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கு.
இங்கே இங்கே இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க. நோ நோ
ஆஹா, அது போட்டோ ஷூட் அது தானா எடுக்கும். அப்ப அங்க கேமரா பாக்குறா.
அங்க நிப்போம், அங்க போகணும். ஆனா
நோ.
இங்க அடுத்த நெக்ஸ்ட். இதை வையுங்கோ பாப்போம். இது ஒரு ட்ரெஸ். ஆ, இங்கே
இங்கே செயின் கிட்ஸ்.
வாவ், பெரிய ரிங் போட்டுல.
இது பாருங்க, செயின் கிட்ஸ்.
ம் வாவ், யூனிகார்ன் ட்ரெஸ். ஓமடா,
ஆனா கியூட்.
அம்மம்மா அந்த தண்ணி இல்ல, அம்மம்மா பிள்ளைக்கு அடிக்கிற தண்ணி
ஆனாலே இருக்கு வந்து.
இல்ல. இதுல இல்ல இல்ல.
Wow, nice.
Wow, nice nice. என்ன தண்ணி விட்டு தாரதோ?
இப்போ இல்லை ஸ்கூலுக்கு
அது நாங்க ஸ்கூலுக்கு போக இதுக்குள்ள லொக்கும் இருக்கு. ம் ஆ இது இதுக்குள்ள போடுறது. பொறுங்க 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 பொறுங்க.
கவனம் பண்ண
போதும்.
ஓகே, இது தண்ணி போத்தல் நாங்கள் காட்டுங்கோ, காட்டிருக்க வைங்கோ.
தண்ணி போத்தல்
நெக்ஸ்ட் இது என்ன ஓப்பன் பண்ணு. என்னது?
தொப்பி
கேப்பு தொப்பி. அது வந்து கடல் குதிரை ஷேப்ல இருக்குது. அட்டட்ட பெரிய தொப்பி அது.
பெரிய புத்தகம்.
ஆ இது ஷேப் பண்ணலாம். இப்படி போடுமா? வா
அச்சா,
இல்லை ஷேப் பண்ணலாம். பண்ணுமா?
அதை பெரிய ஆளாக வரை மட்டும் போடலாம்.
ம் வாவ், ஏ
என்ன சேர்ப்பேன்
எல்லாம் பொறுமதியான பொருட்கள்.
ஓகே, பரவாயில்லை, வேர்த்தான். ஆனால் எனக்கு அந்த
டெக்ஸ்ட் அதிகமாக
இது என்னது? ஓபன் பண்ணும்.
டெக்ஸை பற்றி
இப்போ அம்மம்மா கொண்டு
ஆமாம்மா, இதுல எல்லாமே பிள்ளைக்கு தான். Wow, shorts. Wow, ஆஹா நான் குட்டிக்கு கலர் கலரா சோர்ட்ஸ். ஆனா இது கொஞ்சம் அடுப்பு சைஸ். ஓகே, அடே இதுல யூனிகார்ன் இருக்குது.
எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க.
எல்லாம் யூனிகார்ன் தான்.
ஒன்று
ரெண்டு,
ஆனால் நெஞ்சு வரணும்.
அங்க பார்க்கணும், அங்க பாருங்க யூனிஃபார்ம்.
அஞ்சு, மூன்று.
அது மறக்க. ஆ சரி, தண்ணி போத்தல கொண்டு வச்சுக்கணும். இருப்போம் இருக்கோ. ஆ
ஓ ஓ அவ்வளோ தண்ணி முடிஞ்சு.
இங்கே ரெண்டு மூன்று.
சரி, மூன்று சோர்ட்ஸ்.
அதை நெஞ்சு பேர் மூன்று சோர்ஸ்.
சோர்ட்ஸ்ல எல்லாம் உடுப்புல நீங்கள் தானே ஆர்வம் காட்டுறீங்க
அவளுக்கு இப்போ புத்தகமும் இதுவும் ஸ்கூலுக்கு தேவையான பேக்குங்க பேக்குங்க பேக்குங்க.
ஸ்கூலுக்கு. ஆனா இந்த லஞ்ச் பாக்ஸ்
ஏன் பேக்கு வைக்கிறீங்க?
பேக் அங்க போயிட்டு.
சரி சரி, இருக்குது இருக்குது. ஓ
ஆ சரி இருக்கு, பேக் எடுத்துட்டு ஓடியாங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்திருக்கு, அதை பார்ப்போம்.
பைக் எங்கே?
லஞ்ச் பாக்ஸ் வந்திருக்கு.
பேக் தான்.
அப்பாட கொடுங்க பேக்கை. அடுத்தது வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்திருக்குது அஹானா குட்டிக்கு. எல்லாமே கொஞ்சம் தேவையான பொருட்கள் தான். அஹானாண்ட சைஸுக்கு பெரிய லஞ்ச் பாக்ஸ். ஆஹா, இதை ஸ்டிக்கர் ஏதோ வச்சு வந்திருக்குது, ஒட்டணும் மாத்திரம். பார்ப்போம். லஞ்ச் பாக்ஸ் ஆளுட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து.
சோப்பு
So cool.
பூசோ.
புதுசா.
வாவ், இஞ்சி பேர் லஞ்ச் பாக்ஸ் குட்டியா அழகா இருக்குது.
லஞ்ச் இல்லை
இது ஹானா என்னம்மா நிறைய கொண்டு போக தேவையில்லை.
இது சரி, இது நிறைய இது உங்களை சாப்பிட்டா கிடைக்காது.
இது இது ஒட்டோணுமாக்கம் எங்க ஒட்டுறோன்னு தெரியல. இங்க நிற்கலாம் போல பிறகு ஒட்டுவோம்.
ரைட் பூஸ்குட்டியே இதை ஓட்டம்.
இருக்க வையுங்கோ போஸ்குட்டிய. நெக்ஸ்ட் இந்த புக்ஸ்.
இப்படி இப்படி வரும். இப்படி வரும்.
ஓகே ஓகே.
இப்படி ஓட்டுறாரு ஸ்டிக்கர்.
அடுத்தது அடுத்தது என்ன இது? ஓபன் ஓபன் பண்ணு.
மாப்பிள்ள
வாவ் வாவ், இதுக்குள்ள ஷூ இருக்குது. கடவுளே, இது என்னடாப்பா இது கம்பி எல்லாம் கொழுவி இருக்குது. வித்தியாசம். அதே யூனிகார்ன் ஷூ
இங்கே சுத்த சுத்த டைட்டா
அப்படியா? ஏன் மடி சுத்தினா டைட் ஆகுது. நல்ல மாடலா இருக்குது.
அது மற்ற பக்கம் திருப்பி சுத்துது இல்லை.
பத்து பக்கம் ஐயோ
ஏதோ ஒரு
அமத்தோணும் நினைக்கிறேன். கடவுளே, தேவையில்லாம சுத்தி போட்டீங்க ஷூ.
ஐயோ, இந்த பக்கம் புது மாடல்ல வந்திருக்குது. சுத்தி சுத்தி நூலை டைட் பண்றதுன்னா எப்படி திருப்பி சுத்துறதுன்னு தெரியல. ஐயோ,
ஆ இதை இழுக்கலாம். இழுத்தா அது டைட் ஆகுது. சரி, இவரை என்னன்னு சொல்லி நாங்க பிறகு பார்ப்போம். நிறைய நேரம் நினைக்கிறது அது நல்ல வடிவான ஷூ உண்டு.
இதை காட்டுங்க.
ரைட், இங்க இதுலயும் யூனிகார்ன் இருக்குடா.
காட்டுங்க ஷூ படி நல்லா நீங்கள் போட்டு
ரைட், ஷூ வைங்கோ. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
டூ டுவெண்ட்டி செவன் சரியா?
இதுவும் வந்து சோர்ஸ் தான். இது வந்து ரெண்டு தரம் வந்துட்டுது.
டுவெண்ட்டி செவன் சரி,
பெரிய ஷூ தான் வச்சு போடலாம்.
ஒரே கோட் சரி வேறு
நான் நான் எழுதுறேன்.
ம் சரி. ஆ எங்க இது இந்த ரேஸ் ஓபன் பண்ணல, இது ஓபன் பண்ண. அதுவும் யூனிகார்ன் தெரியுது போல இருக்குது.
நல்லா நிற்கிறேன்.
ஓ வாவ், யூனிகார்ன்ல டிஷர்ட்.
இது கொஞ்சம்
இல்ல இல்ல இதனுள்ள அது மெட்டீரியல் வித்தியாசம்.
ஆ, இது ஜீன்ஸ்.
சோ இது ஸ்கர்ட்,
அட பாதி கீழே பாதி மேலே
பாதி கீழே பாதி மேலே ஸ்கர்ட் எல்லாம் போட்டு போட்டோ எடுப்போம் பிறகு.
வடிவா காட்டுங்க.
இது ஸ்கர்ட், இது டிஷர்ட்.
நெஞ்சு ஏற்ற காட்டினா தான் தெரியும்.
நீங்கள் யூனிகார்ன் பாதி மேலே பாதி கீழே.
அவாக்கு அதில் தான்
அவளுக்கு இதுல வந்த பொருட்கள்ல தண்ணி விட்டு தரேன். பிறகு இது மடிச்சு வைக்கல.
ஃபோட்டோ எடுக்கணும் தான் இருக்கட்டும்.
ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
ஆ நெஞ்சு பேர் உனக்கு பிடிச்ச பொருள் கலரிங் புக் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? அதே யூனிகார்ன்ல தான் கலரிங் புக். வாவ்
என்னன்னு தெரியுமா? அது யூனிகோன் எல்லாமே
வாவ் இருந்துச்சு.
எத்தனை
இப்போ one two three four five.
திருப்பி வடிவ காட்டுங்க. நீங்கள் கேமராவை காட்டுறீங்க, கேமராவை காட்டுங்க.
பாருங்க பாரு பாருங்க, கேமரா காட்டுவோம். நாங்க பார்த்துட்டு தான் கேமரா காட்டணும். இந்த இதை பார்க்குற ஆர்வத்துல இந்த பிள்ளைகள் எல்லாம் பறிச்சு வைக்கிறாள். எல்லாமே யூனிகோர்ன்.
ஓகே, இன்னும் ஒரு சாமான் இருக்குது.
இல்ல ரெண்டு சாமான் எனக்கு தெரியும் என்னென்ன பொருள் கொண்டு வந்து கலர் கலர்.
என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? என்ன இருக்கும்? மற்றது என்ன? கரண்டி.
அடுத்தது வந்து கரண்டி. கரண்டியில ஸ்பெஷல் என்ன ஒன்று இருக்குது.
கிட்ட காட்டுங்கள்.
எஸ், கேமராவை கிட்ட கொண்டு வாங்க காட்டுவோம்.
ஓகே, முடிஞ்சு.
ஸ்பெஷலான ரெண்டு விஷயம் இருக்குது கரண்டியில. இதாலதான் லேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். வந்து கரண்டி, கரண்டியில வந்து ஒரு விஷயம் இருக்குது, அதான் ஸ்பெஷல். இதாலதான் லேட்டுமா இருக்குது. ஆஹா நான் பேரழி இருக்குது கரண்டியில. வா.
வேறு என்னதுல இருந்தது?
மற்றது வந்து பேக்ல எழுதிருந்தது.
இங்கே ஒரு ஆள் ஒரு ஆள் இதை பிக்கிறதுல மும்முரமாக இருக்கு.
இங்கால ஒரு ஆள், இங்கே இங்கால ஒரு ஆள் கலர் என்றால் ரொம்ப விருப்பம். எப்படா இதை ஓப்பன் பண்ணி தெரியவே கலர் அடிப்போம். இருபத்தி நாலு கலர் என்றாங்க, இப்படி குட்டியா தந்துட்டாங்க. சரியா, அவனோட வெளியே பார்க்கட்டும்.
மற்ற எதில் பேர் எழுதியிருந்த?
ஆஹா நான் வந்து பேக்ல பேர் எழுதி இருக்குது. அடுத்தது
ஆ,
ஆமாம்மா காட்டுவோம்.
யோப
சிலையாயிட்டுது.
இந்த நேமுகளை அடித்து வந்ததால் சின்ன உதவியில் லேட் ஆயிடுச்சு. அது நான் நினைக்கிறேன் ரெண்டு கிழமைக்கு முதலே ஆர்டர் பண்ண சாமான் நினைக்கிறேன். நாவே வந்த இதெல்லாம் ரெடி பண்ணி வர அஞ்சு நாள் டிலே.
குடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது, இன்னும் அங்கே அடிக்கக்கூடாது. அந்த பேக் யூஸ் பண்ணலாம்.
இவ்வளோதான் நான் நாளைக்கு வந்த சாமான். ஓகே.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க. அடுத்தது வந்து இந்த பார்சல் அனுப்பி நாங்களுக்கு அவங்களுக்கு ஸ்பெஷலாக thank பண்ற பிறகு நாங்கள் அங்கால அகானா கலர் வந்து தந்த தெரியுமா? அது அம்மம்மாவும் சந்தோஷ் மாமாவும் பவினா சித்தியும் thank you சொல்லல. Thank you சொல்லி விடுங்க. உங்க அப்பா அப்பா thank you சொல்லி விடுங்க. அவள் வந்து சண்டை வேலையில் பிஸியா இருக்காள். அவள் பிறகு thanks சொல்லுவாள். எல்லா பொருளுமே நல்லா இருக்குது, பிடிச்சும் இருக்குது. மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஓஜி அஹானா கேமராமேன் சயந்தன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு மட்டும் வந்து இருந்துட்டு பிறகு அவங்கள போயிட்டேன். ஓகே.
சரியா? எல்லாம் பார்த்தாச்சா? ஓகே, பாய் சொல்லிவிடுங்க.
அண்ணா பாய்.
பாய்.